Thalapathy விஜயின் படம் என்றாலே கண்டிப்பாக வசூலில் பட்டையை கிளப்பும் என்பதை அனைவரும் அறிந்த விஷயமே. அதிலும் தமிழகத்தில் சொல்லவே தேவையில்லை. கடந்த ஆண்டு லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay நடித்து வெளிவந்த leo திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே ரூபாய் 200 கோடிக்கு மேல் வசூல் செய்து மாபெரும் சாதனையை பாக்ஸ் ஆபீஸில் படைத்தது. இதனைத் தொடர்ந்து பெரிதும் எதிர்பார்ப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் GOAT திரைப்படம். AGS நிறுவனம் தயாரிப்பில் venkat prabhu இயக்கத்தில் vijay நடித்த இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இதில் பல திரைப்பிரபலங்கள் நடித்திருந்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த படம் முதல் நாளிலிருந்தே தமிழ்நாட்டில் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. இந்த நிலையில் 13 நாட்களில் தமிழக பாக்ஸ் ஆபீஸில் GOAT திரைப்படம் ரூபாய் 188 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இனி வரும் நாட்களில் GOAT படத்தின் வசூல் எந்த அளவிற்கு உச்சத்தை தொடும், ரூபாய் 200 கோடியை தமிழ்நாட்டில் வசூல் செய்து leo படத்தை போலவே சாதனை படைக்குமா என நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.